அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இன்னைக்கு பொங்கல். ஒருத்தர் கூட நமக்கு பொங்கல் கொடுக்கலையேயா. என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ. ஆமாம், நீ எங்கே இருக்க? எப்பா, நான் வீட்டு பக்கத்தில் தான்ப்பா இருக்கேன். சரி சரி, வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு போ. ஆஹா, இப்போ தான் யாருமே கூப்பிடலையேன்னு வருத்தப்பட்டேன். கடவுளாக பார்த்து இவனை ஃபோன் பண்ண வச்சிட்டான். ஏப்பா, நீயும் பேச்சுலர் தானே, உனக்கு ஏது பொங்கல்? நீ பொங்கல் வச்சியா? இது ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்ச பொங்கல், போதுமா? ஆஹா, அது போதும்யா, அது போதும்யா. என்னது மறுபடியும் ஃபோன் அடிக்குது? என்னது பொங்கல் சாப்பிட வரவா? எப்பா, ஏற்கனவே ஒரு இடத்துல நான் கமிட் ஆகிட்டேன், பஸ் ஏற போகிறேன் ஐயா, ஃபோனை வையி. ஆஹா, மறுபடியும் ஃபோனு. ஆஹா, நம்ம சொந்தக்காரங்க. ஹலோ. என்னது சாமி கும்பிட்றதுக்கு வரவா? ஆஹா, நான் தெரிஞ்ச நண்பன் வீட்டில் பொங்கல் சாப்பிட போகிறேன். ஆமாம், அதெல்லாம் வர முடியாது. ம் யாரா சாப்பிட கூப்பிடுவான்னு ஏங்கிட்டு கிடந்தோம். ஒருத்தன் கமிட் பண்ணதுக்கப்புறம் எத்தனை ஃபோன் காலியா. ம்.
One hour later.
ஆ, Pongal வாழ்த்துக்கள்ப்பா. உனக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், வா. ஏப்பா, நீ பொங்கல் சாப்பிட கூப்பிட்டதுமே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நீ கூப்பிட்டுருக்கே, அதுதான்ப்பா எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. சரி சரி, இங்கேயே வெயிட் பண்ணு, நான் உள்ளே போய் பொங்கல் எடுத்துகிட்டு வரேன். அப்பாடா, போப்பா, போய் சீக்கிரம் எடுத்துகிட்டு வாப்பா. அப்பாடா, உள்ளே போயிருக்கான். ஸ்பெஷல் பொங்கல் வேறு, பூஜை செஞ்ச பொங்கல் வேறு. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான். ஆமாம், அடுத்த பொங்கல் வரைக்கும் அதை தாங்கணும். ஆ, வர்றாயா. இந்தா பொங்கல் சாப்பிடு. ஆஹா, ஏப்பா என்னது இத்தினோண்டு தொன்னையில் கொண்டாந்து கொடுக்குற? பின்ன பானையிலையா கொடுப்பாங்க? ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்சதுன்னு சொன்னியேயா? ஆமாம், பக்கத்து கோயிலில் படைச்சிட்டு கொஞ்சோண்டு தொன்னையில் கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் ஏற்கனவே பொங்கல் சாப்பிட்டுட்டதுனால இதை நான் சாப்பிடல. இந்த பொங்கலை வீணாக்கவும் எனக்கு மனசு வரல. யாருக்காவது கொடுக்கணுன்னு ரொம்ப யோசித்தேன். அப்போ தான் உன்னோட ஞாபகம் வந்தது. உடனே உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன். எப்பா, உனக்கு மனசாட்சி இருக்கா? எங்கேயோ இருக்கிற என்ன இத்தினூண்டு பொங்கலுக்காக ஃபோன் பண்ணி காசு செலவு பண்ணி பஸ்ஸில் வர வச்சிட்டியா? ம், உன்னை வர வைக்காம இதை நான் கையில் எடுத்துகிட்டு வந்து உன்னை பார்க்க முடியுமா? ஆஹா, பண்ணுறதையும் பண்ணிட்டு நம்மளையே ஓவர்டேக் பண்ணுறானே ஐயா. ம், சரி, வந்ததுக்கு அந்த பொங்கல் எடுத்து வாயை நினச்சிட்டு போவோம். ஏப்பா, எங்கே பொங்கல்? அதான் நீ வேணான்ட்டு இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன். இந்த பொங்கல் பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.